ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023-2024. அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம்
டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடி அணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாளில் உழைப்பு மட்டுமே உயர்வை தரும் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள் வாக்கு. ஐம்புலன்களை அடக்கத்தான் விரதம். விரதம் இருந்தால்தான் நோய் வராது. உடலில் சேர்கிற அழுக்கை குளித்து போக்கிக் கொள்வது போல, துருப்பிடித்த பொருட்களை எண்ணெய் கொண்டு சுத்தப்படுத்துவது போல, உள்ளத்தில் ஏற்படும் அழுக்குகளை நீக்கிக் கொண்டு தூய்மையாக வாழ்வதற்கு விரதங்கள் உதவும்.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் மேலகாந்தி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் சின்னம்மாப்பேட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
omsakthi. பண்ருட்டி வட்டம் மேட்டுக்குப்பம் சிட்டி 63 Adhiparasakthi வழிபாட்டு மன்றம். ஆதிபராசக்தியை வணங்கியதனால் அருப்பிரசாதமாக எனக்கு 8 வருஷம் குழந்தைகளை bakkiyam எல்லாம் வந்தது. என் குழந்தை இருக்குது. இப்போ வருஷா மன்றத்தில் முதல்ல மாலை போட்டோம். இன்றைக்கி 3000 மாலையை போடுகின்ற ஒரு நிலைமையும் இருக்குது. மாலை போடுவதன் நோக்கமே லாபகரத்துக்காக கிடையாது. மக்கள் ஒழுக்கமாகவும் மனிதர்களுடைய சரணாலயமாக இருக்கின்ற Melmaruvathur Amma மனிதனுடைய குறையை தீர்ப்பதற்கு மேல்மருவத்தில் அவதாரமாக கொண்ட பரம்பொருள். இந்த பரம்பொருள் மனிதர்களுடைய சரணாலயமாக இருந்து மனிதன் தேவைகளை திருப்தி செய்து தேவைக்கு ஏற்ற நிலையில் அருள்நிலை, குழந்தை நிலை, பாம்பு நிலை, சுயம்பு நிலை, வேம்பு நிலை, சித்தர் நிலையை அவ்வண்ணமே கொண்டு யார் என்னென்ன நினைத்தார்களோ அந்த அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற வண்ணம் அம்மா அருள் பாலித்து கொண்டிருந்தார்கள். இப்போ அம்மா நம்மோடு ஓங்காரமாக எங்கும் நீக்கம் நின்று நிறைந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மா என்று கேட்டவுடனே வாரி அணைத்து கொண்டு உலகத்திலே சிறந்தது தாய்மை. அந்த தாய்மைக்கு மேலாக இந்த இயக்கத்திற்கும் இந்த செவ்வாடைக்கும் உலக அருளரசியாக இருக்கின்ற அன்னை Adhiparasakthi ஒரு பெற்ற பிள்ளையை தாய் மட்டும்தான் பார்ப்பா. ஆனால் நம்முடைய அம்மா உலக மக்களுக்கு எல்லாம் உலகத்திலே தலை சிறந்த தாய்மையாக இருந்து உலக மக்களுக்கு அருளாசியை வழங்கி இன்னும் எங்களோடு நீக்கமர நேர்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுடைய சரணாலயம் Melmaruvathur Amma மீண்டும் எங்கள் பணியை சிறப்பாக செய்து சென்ற ஆண்டை விட 2 மடங்கு இருளை அகற்றுவதற்கு இருமுடியும் வண்ண வண்ணமாய் வாழ்வதற்கு நம்முடைய 108 மணிகளுக்கும் 108 மந்திரமாக கொடுத்து அந்த 108 மந்திரத்தையும் மாலையை ஆக்கி அந்த மாலையை நம் கழுத்திலே அணிந்து சித்தர் பீடத்தில் செய்கின்ற போது சக்திகள் மட்டும் கிடைக்க விடாமல் நம்முடைய வம்சாவழி மனித குலம் தழைக்க அம்மா மீண்டும் அருள் புரிவார் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி omsakthi அம்மாவே சரணம் அம்மா.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க. கடந்த 5/12/2023 ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் ஓங்காரத்தில் கலந்த 48வது நாளன்று விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் விழுப்புரம் ரயில் நிலையம், புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையம், ஆகிய பகுதிகளில் அரவணைப்பாரின்றி வாழும் 500 பேருக்கு மதிய உணவு வழங்கி மக்கள் நலப்பணி செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.